அனைவருக்கும் வணக்கம். இன்று ஏப்ரல் பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்தராயணம் விசுவாவச சித்திரை மூணாம் அன்று. சங்கடஹர சதுர்த்தி சுபமுகூர்த்த தினம் இன்று. இன்று தேய்பிறை சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது டு பத்து முப்பது, மாலை நாலு முப்பது டு ஐந்து முப்பது. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினோரு முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு பன்னிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மு ஒன்பது மணி. வடக்கு சூலம் பால் பரிகாரம் மேச லக்னம் இருப்பு மூணு நாளிகை ஐம்பத்தி எட்டு வினாடி. இன்று சூரிய உதயம் ஆறு மூணு, கரணன் ஆறு ஏழு முப்பது. திதி இன்று காலை பதினொன்று ஐம்பத்தி ஏழு வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ரெண்டு நாலு வரை விசாகம், பின்பு அனுஷம். இன்றைய சந்திராஷ்டமம் அதிகாலை ரெண்டு நாலு வரை ரேவதி, பின்பு அஸ்வினி நட்சத்திரம். இன்றைய ராசி பலன்: மேசம் சாந்தம், ரிஷபம் சிரமம், மிதுனம் களிப்பு, கடன் கடகம் உயர்வு, சிம்மம் பகை, கன்னி வரவு, துலாம் ஆர்வம், விருச்சிகம் பிரீதி, தனுஷ் கவனம், மகரம் உழைப்பு, கும்பம் யோகம், மீனம் பணிவு. இன்றைய பொன்மொழி: விழுதல் என்பது வேதனை, விழுந்த இடத்தில் எழுதல் என்பது சாதனை. இன்று சார்லி சாப்ளின் பிறந்த தினம் இன்று. இதுபோன்று தினசரி நாளிகை பற்றி அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். தினந்தோறும் தேவையான நல்ல நேரம், கௌரி நேரம், ராகு குளிகை இது போன்ற சுப ஓரைகள், அன்றைய நாள் பற்றிய தகவல்களை அறிய சப்ஸ்கிரைப் செய்யவும். ஆன்மீக தகவல் வேண்டுமென்றால் கீழே கமெண்டில் பதிவு செய்யவும். நன்றி, வணக்கம்.